ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss season eight நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் நடக்குது, அங்கே யார் வச்சது ரோல்ஸு, விஜய் சேதுபதி அவர்களுக்கு நடக்கும் கொடுமைன்னு அந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை அப்படியே ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் உளறி தள்ளியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் வின்னராக யார் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போன பிறகுதான் அங்கே என்ன நடக்குது அப்படின்றக்கான பல விஷயங்கள் எனக்கு வந்து புரிய வந்தது. ஒரு வாரத்தில் வீட்டுக்கு உள்ளே நடக்கும் அத்தனை விஷயங்களையுமே ஒரு டீம் கலெக்ஷன் செய்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள், நாம் எதை பற்றி அழுத்தமாக பேச வேண்டும் என பரிந்துரை செய்வாங்க. அதை பிக் பாஸ் இயக்குனரான பிரவீன் தான் எனக்கு வந்து சொல்லுவார். அவர் சொல்வதை தான் நான் வந்து கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் சில சமயத்தில் நானாக சில சந்தேகங்களை கேட்பேன். உதாரணத்திற்கு தயாரிப்பாளர் ரவீந்தர் எலிமினேட் ஆன போது கண்டிப்பாக இவரை அனுப்ப வேண்டுமா, இவர் ஒரு நல்ல போட்டியாளர் ஆச்சு அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க மக்கள் அளித்த வாக்கு விவரங்களை எனக்கு வந்து காட்டினாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் சேதுபதியின் இந்த பேட்டியை கவனித்த பிக் பாஸ் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் சொல்லும் இயக்குனர் பிரவீன் என்பவர் விஜய் டிவியில் சீரியல் இயக்குனர் ஆவார். அதனால் அவர் விஜய் டிவிக்கு சம்பந்தமான பிரபலங்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை கொடுப்பார்கள். அதனால தான் விஜய் டிவியின் பிரபலங்களுக்கு பிக் பாஸில் பெரிதாக எந்த சிக்கலும் ஏற்படுவதில்லை. அவர்கள் அடிக்கடி பிக் பாஸில் காப்பாற்றப்படுகிறார்கள். அதை விஜய் சேதுபதி தற்பொழுது உளறிவிட்டார் என குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. மேலும் தனக்கு ஒரு விஷயம் சரி எனப்பட்டாலும் அதை தன்னால் இங்கே செய்ய முடியாது, என்னை பின்னணியில் இருந்து இயக்குவது இயக்குனர் தான் அப்படின்றதையும் விஜய் சேதுபதி அவர்கள் மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இதை தான் நீ செய்யணும் அப்படின்னு இயக்குனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்களாம். மற்றபடி விஜய் சேதுபதி அவர்கள் எடுக்கிற முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக எலிமினேஷன் பண்ற வரையுமே இயக்குனரோட வேலை தான் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் தற்பொழுது பரபரப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு வருகிறது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் மீது தப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது, இயக்குனர் மட்டும் பண்ணுற வேலை தான். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன பண்ணுறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.